புஸ்ஸி ஆனந்த் த்ரிஷா வச்சுட்டு வந்து பாஸ் ப்ளீஸ் வேணாம். மார்க்கெட்டில் நம்பர் ஒன் இன்னைக்கு தமிழ்நாட்டில் number one hero Ajith. I am fully support for, please note that I am fully support for D M K. I love Kalaignar, I love Stalin. I hate Ajith actually cinematic. ஆனால் I love Vijay. பாலிடிக்ஸில் வந்து two hundred percent I hate Vijay. Two hundred percent I hate Vijay because he should prove. அவர் பின்னாடி வந்து ஒரு அஹ், சகாயம் மாதிரி ஒரு பத்து ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஐபிஎஸ் ஆஃபீஸர் எல்லாமே இருந்தால் வச்சுக்கோங்க. கொள்கை என்னன்னு சொன்னா வச்சுக்கோங்களேன்.
கேட்கலாம், கேள்வி கேட்கலாம்.
I campaign for Vijay. ஒன்றுமே புஸ்ஸி ஆனந்த் த்ரிஷா வச்சுட்டு வந்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு evening I read the paper, three point five lakhs நிர்வாகிகள்லாம் நியமிச்சிருக்காங்க. யார் நிர்வாகிகள் எல்லாமே? யார்? Who is நிர்வாகி? இதெல்லாம் வச்சுட்டு என்ன ப- அவர் கொள்கை என்னன்னு சொல்லிட்டோம். பத்து பத்து விதமான பிரச்சனை இருக்கு இங்கே தமிழ்நாட்டில். பத்து ஆல் ஓவர் இந்தியா பத்து விதமான பிரச்சனை இருக்கு. அதுக்கெல்லாம் வந்து he should come out for the media. மீடியாவில் வந்து பேசணும். சும்மா வீட்டில் இருந்தே வந்து இப்போதான் வந்து அந்த வந்து ஏர்போர்ட் விஷயமா ஏதோ வெளியில் வந்திருக்காரு. டெய்லி பேசிஸ் வெளியில் வரணும். He should come out from cinema media. Hats off to Vijay. I vote for Vijay. Otherwise I quit from Vijay. நான்
சார், சமீபத்தில் பரந்தூர் விமான நிலையத்துக்காக குரல் கொடுத்துருக்காரு சார். வெளியே வரல வரலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். பரந்தூர் விமான நிலையத்துக்காக குரல் கொடுத்துருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
Sir, I'm thank thanks to Vijay. But இதுக்கு முன்னாடி நிறைய இஷ்யூ இருக்குது, இதுக்கு அப்புறம் நிறைய இஷ்யூ நடந்துட்டு இருக்கு. ஏன் விஜய் வரல? அதுக்கு எனக்கு ஆன்சர் சொல்லுங்க. நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன், நான் கேட்ட கேள்வி நீங்கள் பதில் சொல்லுங்க.
சார், அவர் வந்தால் கூட்டம் கூடிருன்றாங்க சார்.
வரணும் பாஸ், வேற வழியே இல்லை. கூட்டம் கூடினா இப்போ ஓட்டு வாங்கினா வந்து தான் ஆகணும். மக்கள் சப்போர்ட் பண்ணால் வந்து தான் ஆகணும். ஏன் வரல?
அதான் சார், கொஞ்சம் கொஞ்சமாக வருவார் சார். இப்போ தானே அரசியல் வந்திருக்காரு.
கொஞ்சம் கொஞ்சமாக வருது. கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்டு போடுவானாங்க? கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்டு போடுவானாங்க?
இல்லை சார், அரசியல்
ஒரே ஒரு ஓட்டு தான் போட போகிறோம். டிவி கேக்கு ஒரே ஒரு ஓட்டு போடனா fully he should come out. கொஞ்சம் கொஞ்சமாலாம் வரக்கூடாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் வந்து மக்களுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணி வந்து பாலிடிக்ஸ்க்காக வரணும். இப்போ செவன்டீத் ஃபிலிம் எதுக்கு அனௌன்ஸ் பண்ணிருக்காரு சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி என்ன அனௌன்ஸ் பண்ணார் நீங்க சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி என்ன அவரோட லாஸ்ட் ஃபிலிம் கேரியர் என்னன்னு சொல்லுங்க சார். என்ன சொன்னார் சொல்லுங்க.
லாஸ்ட் ஃபிலிம் சிக்ஸ்டி நைனோட லாஸ்ட்னு சொன்னார்.
ஏன் செவன்டீத் ஃபிலிம் அனௌன்ஸ் பண்ணாரு?
இல்லை சார், நான் தேர்தலுக்கு இடைவெளி இருக்கறனால ஒரு படம் நடிச்சு கொடுத்துட்டு போயிருந்தேன் அப்படின்றார்.
அப்போ he should enjoy. Two hundred crores ஒரு படத்துக்கு வாங்கிட்டு போயிடுவார். நாங்கள் என்ன முட்டாளா நாங்கள்? நான் மாண்புமிகு வானமான் ரசிகன்ல இருந்து ஆஹ், நாளை தீர்ப்புல இருந்து அடிக்ட் ஃபேனு. என்னோட வீட்டில் வந்து கம்ப்ளீட் ஃப்ரம் the beginning நான் வந்து நான் வந்து போஸ்ட் ஒட்டி வச்சிருக்கேன். நான் நான் அதை ஓட்டை கன்வெர்ட் பண்ண ஆசைப்படுறேன். பாஸ், வெளியில வாங்க, ஃபீல்டுக்கு வாங்க.
சார், ஃபீல்டுக்கு தான் வந்துட்டார்
சார், புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒரு பாதுகாப்பு அரணா இருக்காரு வெளியில வந்தா கூட.
அது புஸ்ஸி ஆனந்துக்கும் விஜய்க்கு என்ன இன்டர்னல் பாலிடிக்ஸான்னு தெரில. நான் I have read the newspaper. Bussy Anand வந்து கம்ப்ளீட்டாக வந்து வந்து டோட்டல் பாலிடிக்ஸ் வந்து அவங்க அப்பாவுக்கு அதெல்லாம் வேற, அதெல்லாம் internal boss. I don't want to. அதெல்லாம் இன்டர்னல்ஸ்லாம் வரல. அதெல்லாம் எனக்கு I don't want. Vijay should come out boss. ஃபீல்டுக்கு வரணும். விஜயகாந்த் எப்படி வந்தார் ஃபீல்டுக்கு? எவ்வளோ ஓப்பனாக பெல்ட் போல்டாக பேசினாரு. விஜய் should come out, வரணும். வர டி நகர் வர. நான் I am living in T Nagar. T Nagar வர சொல்லுங்க, பாண்டிப்ப வர சொல்லுங்க, வ- திருச்சி வர சொல்லுங்க, மதுரை வர சொல்லுங்க, விழுப்புரம் வர சொல்லுங்க, திருநெல்வேலி வர சொல்லுங்க, நாகர்கோவில்.
சார். அவர் அப்படி இல்லை வந்தால் அவருக்கு யார் சார் பாதுகாப்பு கொடுக்குறது?
பாதுகாப்பா? பாதுகாப்பு கொடுக்கறலாம். He will fight, I will support Vijay. Tamil Nadu மக்களை கொஞ்சம் பாதுகாப்பு கொடுக்கலாம், அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ் பார்க்கலாம். இப்போ தேர்தல் இப்போ இப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சட்டசபை தேர்தல் வரணுமா வேணாம்? வருவார்ல அவரு.
வருவார் சார்.
அப்போ யார் பாதுகாப்பு கொடுப்பா?
இல்லை, அப்போ
அப்போ இல்லை இல்லை அப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் இப்போ இது பண்ணுவாங்களா? ப்ரொடெக்ட் பண்ணுவாங்களா? இல்லை வரக்கூடாது, நீங்கள் பிரச்சாரத்துக்கு வர ப்ரொடெக்ட் பண்ண முடியாது இல்லை, ப்ரொடெக்ட் பண்ண முடியாதுல்ல, கட்டாயமாக வருவார்ல, பிரச்சாரத்துக்கு வருவார்ல. இப்பயே பண்ண சொல்லுங்க, இப்பயே பண்ண சொல்லுங்க. ஏன் பண்ணல? ஏன் பண்ணல? டூ ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் ஒரு ஃபிலிம் வாங்குறாருல. நான் boss, I am the big fan of Vijay. He should come out. அவ்வளோ வந்தாருன்னா வச்சுக்கோங்களேன், I will be the first person. Otherwise I not vote for I not vote for Vijay. அவர் வரணும், மக்களுக்காக ஃபீல்டுக்கு வரணும். ஒரே ஒரு சும்மா அந்த பரந்தூர் விமான நிலையம், அந்த ஏர்போர்ட் இஷ்யூக்காக அதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு fifteen issues are there, fifteen issues are there, fifteen twenty issues are there.
Sir, இந்த பிள்ளை அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனைக்கு குரல் கொடுத்தாரு. அப்போ வந்து கவர்னர்கிட்ட மனு கொடுக்க போயிருந்தாரு
Boss, குரல் கொடுக்கறதெல்லாம் இல்லை பாஸ். குரல் கொடுக்கறதெல்லாம் வந்து நான் நான் ஏதோ ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் இன்டர்னலாக வந்து நான் வந்து நிறைய டிஸ்கஸ் பண்ணுவேன். டெய்லி நாங்கள் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவோம். அது என்னாச்சு, இது என்னாச்சு டிஸ்கஸ் பண்ணுவோம். அதெல்லாம் கிடையாது. நிருபர்கிட்ட பேசுறது, பப்ளிக் மீடியாவில் பேசுறது. You should come out and speak with the people. Please understand. பப்ளிக்ல வரணும் அவர். பப்ளிக்ல வந்தால் தான் பப்ளிக்ல ஓட்டு போடுவாங்க. பப்ளிக்ல வராமல் சும்மா வந்து அந்த பங்களால உட்காந்து அது he'll not vote for.
Sir. இந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் சொல்லிட்டு
Nineteen sixty நைனில் எம்ஜிஆர் வந்து டிஎம்கேலேருந்து, பாஸ், நான் எனக்கு ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு age. I love politics, please understand, I love politics. டிஎம்கேலேருந்து MGR வரும்போது வெளியில் வந்தார், ஏடிஎம்கே ஸ்டார்ட் பண்ணார். ஃபஸ்ட்டு இடைத்தேர்தல் திண்டுக்கல் வந்து ஃபேஸ் பண்ணார். அவர் வந்து அஹ், கருத்து கணிப்பு, அப்போ திண்டுக்கல்ல ஃபேஸ் பண்ணும்போது கருத்து கணிப்பு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து லூஸ் பண்ணிட்டு வர அப்படின்னு கருத்து கணிப்பு பத்திரிகையில் எழுதுனாங்க. அன்னைக்கு இருக்க பத்திரிகையில் எழுதுனாங்க. சூப்பர் டூப்பராக வின் பண்ணாரு. பண்ண சொல்லுங்க, ஈரோடு கிழக்குல ஏன் நிக்கல அவரு?
சார். இல்லை சார், முதல்ல இடைத்தேர்தல் நிற்க வேண்டாம் அப்படின்றதுக்காக ஒதுக்கிட்டாரு.
அதான் ஏன்னு கேட்குறேன் நான். ஏன் ஏன் கேட்குறேன்?
இல்லை சார், இடைத்தேர்தல் அப்படின்னாலே ஆளுங்கட்சி தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு மக்கள் மனசுல ஒரு கருத்து இருக்கு
அதுதானே பாஸ் எம்ஜிஆர் பிரேக் பிரேக் பண்ணாரு. அதானே பிரேக் பண்ணாரு. இன்னைக்கு வரைக்கும் வந்து மக்கள் மனசுல நிற்கிறாருல. எம்ஜிஆர் பிரேக் பண்ணார்ல. அவர் வந்து எந்த ஃபீல்ட்ல இருந்து வந்தாரு? சினிமா ஃபீல்ட்ல இருந்து வந்தாரு. வந்து பிரேக் பண்ணார்ல, நின்னார்ல. இன்னைக்கு பண்ணல அவரு. ப- இன்னைக்கு இன்னைக்கு வந்து மக்கள் எம்ஜிஆர் வாழ்றாரு நினைக்கிறாங்க. பிரேக் பண்ணார்ல. விஜயகாந்த் is different, நிக்கிறார்ல. ஃபீல்டுக்கு வரணும் பாஸ், மக்கள் மன
சார். விஜய்க்கு எம்ஜிஆரும் விஜயும் ஒன்றா சார்? எம்ஜிஆருக்கு வேற மாசம் இருந்துச்சு, அப்போ உள்ள மக்கள் வேற, அப்போ உள்ள மீடியாக்கள் வேற.
அந்த எம்ஜிஆர் மாசை வந்து அட்லீஸ்ட் வந்து இவர் டச் பண்ணணும்னு நினச்சி அதை வந்து கொஞ்சம் வந்து பண்ணணும்னு நினச்சாருன்னா வச்சுக்கோங்க, வரணும், ஃபீல்டுக்கு வரணும், இடைத்தேர்தலாம் நிற்கணும், எல்லா பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணணும். ஷூட்டிங் போகவே கூடாது. ஷூட்டிங் மதுரை மீட்ட சுந்தர பாண்டியன் அவர் ஒரு லாஸ்ட் ஃபில்மு. அவர் லாஸ்ட் ஃபில்மை பிரேக் பண்ணிட்டு வந்து பிரச்சாரம் பண்ணார். பிரச்சாரம் பண்ண இன்னும் இவர் All were shocked. Seventieth film வந்து டைட்டில் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, நாளைய தீர்ப்பு. அவரோட ஃபர்ஸ்ட் படம் டைட்டில் அனௌன்ஸ் பண்ணாங்க, நாளைய தீர்ப்பு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. செவன்டியத் ஃபில்ம் அவர் செவன்டியத் ஃபில்ம் வந்து
செவன்டீன்த் ஃபிலிம் சார் நாளை தீர்ப்பு, சிக்ஸ்டி நைன்த் ஃபிலிம் நாளை தீர்ப்பு.
அதான் sixteenth film you should not accept boss, you should not accept. Politics கட்சி ஓப்பன் பண்றாரு, எதுக்கு அக்செப்ட் பண்றாரு அவரு?
சார் நாள் இருக்கு சார், இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கு தேர்தலுக்கு, அதுக்குள்ள ஒரு படம் அடிச்சிடலாம்னு சொல்லி போ வந்துட்டாரு.
அதுக்கப்புறம் அப்போ நடுவில் இரநூறு கோடி சம்பாதிப்பார் அவரு. அப்புறம் மக்கள் முட்டாளா? தவெக டிவிகே நம்பி ஓட்டு போறவங்க முக்கார முட்டாளா? நான் கேட்குறேன், அவரு அவர் இதுக்கு முன்னாடி என்ன அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தார்? நீங்க சொல்லுங்க, என்ன அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தார்? நீங்க சொல்லுங்க.
இல்ல, அறுபத்தி ஒன்பதாவது படத்தோட லாஸ்ட் படம்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணாங்க.
அப்ப எதுக்கு வந்து நெக்ஸ்ட் படம் அனௌன்ஸ் பண்ணாரு?
இல்ல, டேட் இருக்கு, அவருக்கும் வாய்ஸ் இருக்கு, நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு, ரசிகர் கூட்டம் இருக்கு.
அப்போ அவர் சம்பாதிக்கிற வரைக்கும் சம்பாரிச்சிட்டே இருப்பார். நாங்கள் வந்து அப்படியே நம்பி போயிட்டே இருக்கணுமா பாஸ்? ஃபிஃப்டி இயர்ஸாக டிஎம்கே ஏடிஎம்கே ரூல் பண்ணுறாங்க. எல்லாருமே ஆல்டர்னேட்டிவ் வந்து every I am also expecting யாராவது ஒரு புதுசாக வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். விஜயகாந்த் எக்ஸ்பெக்ட் பண்ணோம், அவர் வரல. விஜய் ரொம்ப மாசாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அவர் வரணும்னு நினச்சாருன்னா அவர் டோட்டல் புஸ்ஸி ஆனந்த்லாம் தூக்கி வந்து ஹீஸ் அ கல்பிரிட், அவர் தூக்கி வெளில போட்டு he come to the field, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன் நான். கரெக்ட்
ஏன் சார் புஸ்ஸி ஆனந்த் மேலே ஒரு கார்னர் பண்ற மாதிரி இருக்கீங்க நீங்க?
இல்லை, அவர் வெளியிலே வரணும். முதல்ல மக்களுக்கு பேட்டி வந்து புஸ்ஸி ஆனந்தே கொடுக்கக்கூடாது, விஜய் தான் கொடுக்கணும். Who is Bussy Anand boss? Who is Bussy Anand? முதல்ல விஜய் தான் கொடுக்கணும் பேட்டி.
சார் ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து மக்கள் வந்து விஜய் சந்திச்சுட்டு இருந்தாருன்னா முடியாது சார்.
அப்போ சிஎம் ஆக முடியாது பாஸ், கடைசி வரைக்கும் சிஎம்மே ஆக முடியாது, சிஎம்மே ஆக முடியாது. ஒரு தேர்ட் பார்ட்டி ஃபோர்த் பார்ட்டி தான் ஆகணும், அவ்வளோதான். அவ்வளோதான் simple. I am I'm answering you, அவ்வளோதான் simple. I am answering you. Fourth party fifth party in Tamil Nadu T V K, அவ்வளோதான்.
sir என்ன பண்ணா அவர் வரலான்னு சொல்றீங்க உங்க கருத்துப்படி?
ஏதாவது சொல்லிட்டேனே பஸ், ஃபீல்டுக்கு வரணும், மக்களை சந்திக்க சொல்லுங்க. அவர் சிக்ஸ்டி நைன்த் ஃபில்ம் ட்ராப் பண்ண சொல்லுங்க.
மக்கள் சந்திச்சா ஜெயிச்சிருவாங்க.
அவர் லைஃப்பை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டார்ல, பாலிடிக்ஸ் சாக்ரிஃபைஸ், ஃபீல்டுக்கு வர சொல்லுங்க, மக்களை சந்திக்க சொல்லுங்க, போராட்டம் பண்ண சொல்லுங்க. அகேன்ஸ்ட் டிஎம்கே வந்து வாய்ஸ் ரைஸ் பண்ணிட்டார்ல. Come on boss, every minute every day he he should be fight for ruling party, அவ்வளோதான். I am the pakka fan of Vijay boss. I am ready to vote for Vijay, but uh, is not ready to come out uh, from day life. Shooting போனார்னா வச்சுக்கோங்க, I not vote for Vijay, I not vote for Vijay hundred percent boss.
our shooting போறது உங்களுக்கு பிடிக்கலையா? இல்லை சார், ரவுண்ட் ஒரு எழுபது படம் முடிச்சுட்டு போயிடலாமேன்னு சொல்லி அடுத்த படத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு.
ரவுண்டாக எதுக்கு எழுபது படம் முடியணும் boss?
அறுபத்தொம்போது வந்து ஒரு one.
What he announced, what he announced last statement, what he announced? All of the sudden வந்து இப்போ திடீர்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட் படம் நான் வந்து புக் பண்ணிட்டேன், என்னோட படம் டைட்டில் வந்து நாளைய தீர்ப்பு யாரோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அகேன்ஸ்டாக வந்து இவங்க வந்து வந்து ரெட் ஜெயிண்ட் வந்து நெக்ஸ்ட் த்ரீ படம் வந்து அஜித் வந்து வச்சிருக்க அப்படின்னாங்க. இது பிட்வீன் their competition. மக்கள்னா முட்டாளான்னா நாங்கள் ஆ அஜித்துக்கும் விஜய்க்கும் நடக்கிற காம்படிஷனில் மக்கள் முட்டாளான்னா ஃபிஃப்டி இயர்ஸாக வந்து டிஎம்கே ஏடிஎம்கே ஓட்டு போட்டிருக்காங்க. நாங்கள் ஒரு ஆல்டர்னேட்டிவ் திங்க் பண்ணுறோம். என்னோட லைஃப்பில் இன்னைக்கு டேட் வரைக்கும், என்னோட எயிட்டீன் இயர்ஸ்லேருந்து இன்னைக்கு டேட் வரைக்கும் I am fully support for, please note that I am fully support for D M K. I love Kalaignar, I love Stalin. Sir ஏதாவது மாற்றம் நடக்குதா? சப்போஸ் ஏதாவது நல்ல கொள்கை வச்சிருக்காரா, நல்ல ஒரு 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 ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாரான்னு எதிர்பார்க்குறோம்.
Totally washed out boss. Pussy ஆனந்தை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணால் where is he? Where is he? Sixteenth film வந்து புக் பண்ணியிருக்காருன்னா பாஸ் ப்ளீஸ் வேணாம்.